Welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். அதை விட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஏன்னா நிறைய நியூ கஸ்டமர், நியூ சப்ஸ்கிரைபர், இந்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் மட்டும் நமக்கு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. உண்மையாகவே ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரீ கலெக்ஷன்ஸ் தான், ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ். இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் இல்லோ, இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஜாயிண்ட் சாரியில் வந்து எல்லாமே பிராண்டட் தான். லக்ஷ்மிபதி, விஷால், விபுல், கஸ்தூரி கிரேப், சித்தார்த், இந்த மாதிரி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ஷாப்பில் இருக்குது. நல்ல ஒரு எல்லோவில் ரெட், இந்த காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. ஜாயிண்ட் சாரியில் பெரிய பியூட்டி என்னென்னு ரிப்பீட்டடாக அதான் சொல்லிக்கிட்டே இருக்கு. ஸ்டிச் பண்ணியே கொடுக்கும். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ். நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல சாஃப்ட் பூனம். வீடியோவில் மெட்டீரியல் தெரியாது தெரியல, நேரில் டச் பண்ணிங்கன்னா ஃபீல் பண்ண முடியும். அந்த மாதிரியான மெட்டீரியல். நல்ல ஒரு light green dark green combination செம்மையாக இருக்குல்ல. ப்ளவுஸ் இதில் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன் ரெட், நல்ல ஒரு ஜரி வீவிங் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு heavy brasso red blue combination செமையாக இருக்குல்ல. இது ஃபுல் சாரீ. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இந்த பண்டல்லே ஃபுல் சாரியே வந்தாலும் நாங்கள் அதே வீடியோவில் தான் இதே ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். ஆனால் இதில் ஒரே ஒரு சில கண்டிஷன் மட்டும் இருக்குது. என்னன்னா அஞ்சு சாரி பத்து சாரி இந்த மாதிரி நம்மகிட்ட ரெகுலராக புக் பண்ணுறவங்க இருக்காங்க. நியூ சப்ஸ்கிரைபரும் புக் பண்ணுறவங்களும் இருக்கீங்க. ஏன்னா ஒரு சாரீ மட்டும் இதை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சான்ஸே இல்லை. ஒரு அஞ்சு சாரீ புக் பண்ணி இந்த சாரீனா கண்டிப்பாக கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் பீச் ஒயின் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு டூபியான் சில்க் அந்த மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரே ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு double side border pattern cross lines வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. மிக்ஸ்டு காட்டன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ டபுள் சைடு நல்ல ஒரு பிராசோ பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு அப்பீலிங்கான ஒயின், அதுல கிராஸ் லைன்ஸ்ல நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட்ல ஹெவி பிராசோ, நல்ல டிசைன் பார்த்தீங்களா? நல்ல ஒரு பீகாக் ஃபெதர்ஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு light green dark green combination செமையா இருக்குல்ல. பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன் ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல.
ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் அந்த மாதிரி பிங்க்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரே ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், டபுள் சைட் நல்ல ஒரு சில்வர் ஜரி வீவிங்லேயே பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு லீஃப் டிசைன் வரப்போ ரொம்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளட் ரெட். லக்ஷ்மிபதியிலேயே பயங்கர ஒரு டிமாண்டானதுன்னா பிளட் ரெட் சாரி தான். ஏன்னா கலர் பயங்கர ஒரு அப்பீலிங்காக இருக்குது. டிசைன் என்ன மாதிரி டிசைன், அந்த ஹாக்கி பேட் மாதிரி இருக்கு. இதோட price two hundred only. Coffee brown, நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் ஆல் ஓவர் டிசைனாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் சாண்டல், அதாவது சந்தன மஞ்சள், அதில் நல்ல ஷிபோரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த லைன்ஸ் மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ, டபுள் சைட் நல்ல ஒரு பிராசோ பார்டர் வரப்போ சூப்பர்பாக இருக்குது. சாரி லென்த் வந்து அஞ்சே கால் மீட்டர் இருக்கிறதுனால இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு பிங்கிஷ் ரெட், அதில் நல்ல ஒரு மேங்கோ டிசைன் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன், அதில் பாந்தினி பேட்டர்ன் வந்து பல்லு பார்த்தீங்களா, நல்ல ஒரு பாகுல்புரி அந்த ஸ்டைலில் இருக்கப்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு கலரே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. அதில் செக்குடு பேட்டர்னில் ஃப்ளாரல் அங்கங்கே வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். மெட்டீரியல் நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நேவி ப்ளூ, நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் ஸ்டஃப் தெரியுதா, சூப்பராக இருக்குது. அதுலேயும் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு லக்ஷ்மிபதி பிளட் ரெட், அதில் நல்ல ஒரு பார்டர்ல பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. சாஃப்ட் மிக்ஸ்டு காட்டன் பிளவுஸ் மேவும் நல்ல ஒரு ரெட்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஒயின் லாவெண்டர் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப சாஃப்ட். ப்ளவுஸ் இந்த மாதிரி ஒரு லைட் லாவெண்டரில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு. சூப்பர் இருக்குல்ல. அதுலேயும் பாக்ஸ் டிசைனில் வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன் டாட்ஸ் டிசைன் வந்து நல்ல ஒரு கீழே பார்டர் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன்ல நல்ல ஒரு க்ரஷ் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க், நல்ல ஒரு நல்ல ஒரு கோன் பேட்டர்ன்ல டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. டூபியான் சில்க் மெட்டீரியல் டிரான்ஸ்பரண்டா இருக்காது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான orange double side border pattern வந்து டாட்ஸ் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ, நல்ல ஒரு பார்டர்ல லைன்ஸ் பேட்டர்ன் வந்து பாக்ஸ் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு க்ரஷ் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹெவி பிராசோ, நல்ல ஒரு ரெட்டிஷ் பிங்க், நல்ல ஒரு அதில் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் ஃப்ளாரல் பேட்டர்ன்லாம் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது.
வீடியோவில் எப்படி இருந்தாலும் நேரில் செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு, அந்த பீகாக் டிசைன் பார்த்தீங்களா கீழே பார்டரில்? ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன், கிரீன் பிங்க், அதில் செக்குடு பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர். பிளவுஸ் வந்து நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க்ல செக்குடு பேட்டர்ன் வர்றப்ப ரொம்ப ஸ்டைலாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் பாந்தினி பேட்டர்ன் வரப்ப கேட்க வேணும், செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு பிங்க் ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளட் ரெட். இந்த பாந்தினி ரொம்ப சூப்பர்பா இருக்குல்ல? இது வரைக்கும் வராத பேட்டர்னாக இருக்கு. அதே நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன்ல பாந்தினி வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு leaf green, parrot green mix ஆகி வரும்ல, அந்த கிரீன் செமையா இருக்கு. Double side red pattern, crush material. Blouse பார்த்தீங்களா? நல்ல ஒரு பிங்க்கும் மெரூனும் மிக்ஸ் ஆகி வரும்ல, அந்த கலர் அழகா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். வீடியோவில் தெரியுதா? சூப்பராக இருக்கு. நல்ல ஒரு ஹரிசாண்டல் லைன்ஸ் பேட்டர்னில் light orange, brown, lavender, multi colour style பேட்டர்னில் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஃபுல் saree. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்னில் கிராஸ் லைன்ஸ் வரப்போ ஆரஞ்சு ரெட் காம்பினேஷன் செமைய. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு அந்த மெரூனும் அந்த செம்மன் கலரும் மிக்ஸ் ஆகிருமே, அந்த கலர். இதுலையுமே பாந்தினி டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? Double side border bandhani pattern வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான light lavender, dark lavender, double side நல்ல ஒரு எம்போசிங் பார்டர். இதெல்லாம் ஃபுல் சாரியில தௌசண்ட் அபோன் தான் சேல் ஆகும். அந்த புட்டா டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. கலரே பயங்கர அப்பீலிங். பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸ். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ பிங்க், நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பீகாக் டிசைன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட்டும் இல்லை ஆரஞ்சும் இல்லை, ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, அந்த கலர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன். இதுல பிளவுஸ்ல இது ஃபுல் saree. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன்ல நல்ல ஒரு பிங்கிஷ் ரெட் க்ரஷ் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன், நல்ல ஒரு சாஃப்ட் கிரேப் மெட்டீரியல். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் கிரீன், டபுள் சைடு நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதெல்லாம் நல்ல ஒரு சிங்கப்பூர் சாரின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான பேட்டர்ன் இது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் கிரீன் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? பிராசோ பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு புஷ்பா டூ saree. இது அடுத்த பண்டல்ல இருந்தது. நல்ல ஒரு பிங்க் கிரீன் சாண்டல் இந்த காம்பினேஷன் சூப்பர். பிளவுஸ் வந்து நல்ல ஒரு கிரீன்ல வர்றப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு.
இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஒயின் கலர், காப்பர் ஜெரி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஹெவி பிராசோ ஸ்டஃப் பார்த்தீங்களா, நல்ல வெயிட்டாக நல்லா இருக்கும். இதில் ரெண்டு கலர் ரெண்டுமே சூப்பர். இதோட price two hundred only. Peacock blue, அதில் நல்ல ஒரு காப்பர் ஜெரி வரப்போ சூப்பராக இருக்குது. ஸ்டஃப் பார்த்தீங்களா, நல்ல வெயிட்டாக செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த ஆஃபர் வந்து எப்போவுமே எல்லாரும் ஆடிக்கு தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. நாங்கள் கொஞ்சம் அட்வான்ஸாக கொடுப்போமேன்னு தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் இன்னும் டென் டேஸ் இருக்குது. இன்னைக்கு புக் பண்ண முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நாளைக்கு புக் பண்ணிக்கிங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.